தூக்கி முழிக்கலைய தாயார தாயார.
இன்னைக்கு துயர வந்த மாயமன்ன, துயர வந்த மாயமன்ன தாயாரம்மா தாயார.
ஐயா துயரம் வந்த கட்டி மக துயரம் வந்த மாயம்மண்ண, துயரம் வந்த மாயம்மண்ண தாயார தாயார.
மஞ்சளில நார் உரிச்சோம், மஞ்சளில நார் உரிச்சோம் தாயாரம்மா தாயார.
மஞ்சளில உங்களுக்கு மஞ்சளில நார் உரித்தோம், மஞ்சளில நார் உரித்தோம் தாயார தாயார.
இன்னைக்கு மலையற வீடு எடுத்தோம், மலையற வீடு எடுத்தோம் தாயாரம்மா தாயார.
மலையோரம் கட்டி மகளுக்கு மலையோரம் வீடு எடுப்போம், மலையோரம் வீடு எடுப்போம் தாயார தாயார.
இன்னைக்கு மதங்கும் பொழுதோட, மதங்கும் பொழுதோட தாயாரம்மா தாயார.
மசங்கும் பொழுதோட மதங்கும் பொழுதோட தாயார தாயார.
மண்டை கட்டு சதி கேட்டோம், மண்டை கட்டு சதி கேட்டோம் தாயாரம்மா தாயார.
மாட்டாருன்னு ஆச்சியும் மாட்டாருன்னு எசகேமும் மாட்டாருன்னு தேதியை கட்டும், மாட்டாருன்னு தேதியை கட்டும் தாயார தாயார.
இஞ்சியில நார் உரிச்சோம், இஞ்சியில நார் உரிச்சோம் தாயாரம்மா தாயார.
இஞ்சியில உங்களுக்கு இஞ்சியில நார் உரித்தோம், இஞ்சியில நார் உரித்தோம் தாயார தாயார.
இன்னைக்கு இலங்கையில வீடு எடுத்தோம், இலங்கையில வீடு எடுத்தோம் தாயாரம்மா தாயார.
இலங்கையில உங்களுக்கு இலங்கையில வீடு எடுப்போம், இலங்கையில வீடு எடுத்தோம் தாயார தாயார.
இறங்கும் பொழுதோட, இறங்கும் பொழுதோட தாயாரம்மா தாயார.
இறங்கும் பொழுதோட இறங்கும் பொழுதோட.